உடம்பெல்லாம் கடித்து வைக்கிறான், திமுகவினருக்கு இரையாக்க முயற்சி செய்கிறான் என திமுக பிரமுகர் குறித்து அதிமுக எம்எல்ஏவிடம் கதறிய ஒரு மாணவி. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருக்குன்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமது சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தன்னை திருமணம் செய்த திமுக நிர்வாகி திமுக பிரமுகர்களுக்கு இரையாக்க முயற்சி செய்வதாக கல்லூரி மாணவி பரபரப்பு புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளம்பெண் அப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். கடந்த பத்தாம் தேதி அரக்கோணம் பகுதியில் இபிஎஸ் பிறந்தநாள் விழா நடந்தது. அதில் அதிமுகவைச் சேர்ந்த எம்எல்ஏ ரவி பங்கேற்றார். அப்போது எம்எல்ஏ ரவியை நடுரோட்டில் சந்தித்த மாணவி தனக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் என கண்ணீர் சிந்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அந்த பெண் கொடுத்த மனுவில் அரக்கோணம் காவனூர் பகுதியைச் சேர்ந்த தெய்வசாயல் என்பவர் திமுகவில் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக உள்ளார். ஏற்கனவே திருமணம் ஆன நிலையில் தன்னை காதலிப்பதாக ஏமாற்றி கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி திருமணமும் செய்து கொண்டார். இரண்டு மாதம் சுமூகமாக சென்ற திருமண வாழ்க்கையில் திடீரென திமுக பிரமுகர்களுக்கு என்னை இரையாக்க தெய்வசாயல் முயற்சி செய்தார். நான் எதிர்ப்பு தெரிவித்ததால் தினமும் என்னை கடுமையாக தாக்கினார். இதனால் மன உளைச்சலில் தற்கொலை செய்ய முயற்சி செய்தேன். என்னை மீட்ட உறவினர்கள் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற வைத்தனர். ஆனால் தற்கொலை முயற்சி குறித்து காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. மேலும் தொடர்ந்து அவர் என்னை அழைத்துச் செல்ல வந்தார். வரவில்லை என்றால் பெற்றோர்களை கொலை செய்து விடுவதாக மிரட்டி அழைத்துச் சென்றார். தற்போது நிரந்தரமாக தாய் வீட்டுக்கு வந்து என்னுடைய கல்லூரி படிப்பை தொடர்ந்து வருகிறேன். ஆனால் தெய்வசாயல் விடாமல் தொல்லை கொடுத்து வருவதாகவும் புகார் அளிக்கச் சென்றால் இது எங்களுடைய எல்லை இல்லை என அரக்கோணம் காவல்துறையினர் என்னை திருப்பி அனுப்பினார். தொடர்ந்து அரக்கோணம் தாலுகா காவல் நிலையம் சென்றேன். அங்கும் அலைக்கழிக்கப்பட்டதால் ராணிப்பேட்டை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் செய்தேன். அங்கும் என்னை அரக்கோணம் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர். எங்குமே என் புகாரை எடுக்கவில்லை என குமரி அழுதார். மேலும் என்னை தினமும் உடம்பெல்லாம் கடிச்சு வைக்கிறான், அடிக்கிறான், என் கையில் இருந்த காயங்களை காட்டி அழுதார். இதையடுத்து மாணவிக்கு ஆதரவாக இருப்பதாக அரக்கோணம் எம்எல்ஏ உறுதியளித்தார். இதையடுத்து அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் தெய்வசாயல் மீது வழக்கு பதிவு செய்து இப்போ விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. பெண்ணிற்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமே இருக்கு. இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பிரமுகர்களின் சப்போர்ட் மட்டும்தான். அரசியல் மற்றும் பெரிய தொழில் நிறுவனங்களில் சார்ந்தவர்களுக்கு இது போன்ற தவறு செய்வதற்கு ஈஸியாக ஒரு இடம் கிடைத்துள்ளது. சட்டத்தில் இருக்கும் பல ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி நபர்கள் தப்பித்து வருகின்றார்கள். இது போன்ற வீடியோக்களை நாம் பார்க்கும் பொழுது போலீஸ் நிலையத்தின் மீது வைத்திருக்கும் மரியாதையும் குறைந்து கொண்டே வருகிறது. சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்திருங்க.